கவலைப்படாதயா, அமைதி அமைதி. கரெக்டான நேரத்துக்கு கரெக்டா வந்து கலக்கு கலக்குன்னு கலக்குவோம்ல.
ஏதாவது ஒரு அரசு கல்விக்கு ஒதுக்க வேண்டிய தொகையை, கல்விக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை நிறுத்திவிட்டு வேறு செயலுக்கு ஒதுக்குவார்களா?
உண்மையை சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு.
சொல்லு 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 சொல்லு.
ஆனால் இந்த பட்ஜெட்ல, இந்த நிதிநிலை அறிக்கையிலே நிர்மலா சீதாராமன் அவர்கள் கூச்சமே இல்லாமல் கடந்த ஆண்டை விட 9,000 கோடி ரூபாய் கல்விக்கு வழங்க வேண்டிய நிதியை குறைத்திருக்கிறார்கள்.
என்ன மனுஷன், உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
9,000 கோடி ரூபாய் கல்விக்கு வழங்க வேண்டிய நிதியை குறைத்திருக்கிறார்கள். அதை அடையாளம் காட்டிய இயக்கம் திராவிடர் கழகமும் அதனுடைய தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்களும்.
உங்களுக்கு மக்கள் நலனை விட உங்க பதவி தானே முக்கியம்.
என்ன சொல்லி நீங்க பொதுத்துறை நிறுவனத்தெல்லாம் பிஜேபி மூடுச்சு, நட்டத்துல ஓடுது, காசு இல்ல, பணம் இல்ல, குடுக்கறதுக்கு எங்க கிட்ட பணம் இல்லைன்னு சொல்லி எல்லா பொதுத்துறை நிறுவனங்களையும் ஒன்றிய அரசு மூடியது.
உள்ள என்ன நிறைய இருக்குது.
ஆனா இன்னைக்கு வந்து என்ன பண்றாங்கன்னா, தனியார் துறை நிறுவனங்கள் எங்களுடைய இளைஞர்களுக்கு 20,000 பேத்துக்கு வேலை கொடுக்கறேன்னா நாங்க எங்க காசுல இருந்து ஒவ்வொருத்தருக்கும் 3,000 ரூபாய் என்று சொல்லக்கூடிய தொகையை தனியார் துறை நிறுவனத்துக்கு கொடுக்கறாங்களாம். தனியார் துறை நிறுவனத்துக்கிட்ட கொடுக்கறதுக்கு காசு இருக்கு, பொதுத்துறை நிறுவனங்களை தொடங்கி தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வேலை கொடுப்பதற்கு இந்த ஆட்சிக்கு வழி இல்லையா? அருமை தோழர்களே, நேற்றைக்கு வரை ஒரு தனியார் தொலைக்காட்சி விவாதத்திலே வந்திருக்கக்கூடிய பிஜேபி எல்லோருமே திமுகவை எதிர்த்து பேசினால் அவர்களுக்கு எதிர்க்கட்சியாக இருக்கிறது ஒரு நியாயம் இருக்கிறது. வந்திருக்கக்கூடிய பிஜேபியில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்பினர்களும் திமுகவை தாக்குவதற்கு முன்னால் அவர்கள் முதலில் எழுப்பக்கூடிய குரல் RSS திக தான் எதிர்க்கிறீங்க, பொது விவாதத்துக்கு வந்து நீங்க தான் RSS பத்தி பேசுறீங்க என்று சொல்லிவிட்டு உங்களுக்கு இதுதான் வேலை, நீங்க தான் பார்ப்பனர்களை தாக்கி பேசுகிறீர்கள் என்று எதிரிகள் இனம் கண்டிருக்கிறார்கள்.
ஒண்ணுமே தெரியலையே.
நீட் தேர்வாக இருக்கட்டும், மொழி உரிமையாக இருக்கட்டும், மாநில சுயாட்சியாக இருக்கட்டும், எல்லாவற்றிலும் தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுகிறது. இதை பீகார் ஆந்திரா பட்ஜெட் என்று சொல்லுகிறோம். ஆனால் உண்மையிலேயே பீகார் ஆந்திராவுக்கும் இந்த பிஜேபி அரசு ஒன்றும் செய்யாது. அவர்களையும் ஏமாற்றதான் போகிறார் இந்த மோடி என்பதை இந்த 5 வருடத்தில் நாம் பார்க்கதான் இருக்கிறோம்.
என் செல்லக்குட்டி ஏதோ பெருசா யோசிக்கிறேன், ஃபியூச்சர்ல பெரிய ஆளா வருவான் போல தெரியும்.
காரணம், அவர்களுடைய சித்தாந்தம் என்பது RSS ஐ வளர்ப்பது, பார்ப்பனர்களை வளர்ப்பது. 90க்கு 3 பேர் இருக்கக்கூடிய பார்ப்பனர்களுக்காக மட்டுமே உருவாக்கப்பட்ட இந்த நிதிநிலை அறிக்கையை தமிழர் தலைவர் தலைமையிலே கண்டித்து தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தை நடத்துவோம்.
அப்பனா அவருக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு மொத்தத்துல நாம தானா?
இந்த பட்ஜெட்டை பொறுத்தவரை எல்லோரும் மாநில அரசை இந்த ஒன்றிய அரசு புறந்தள்ளுகிறது என்று பார்த்த நேரத்தில் தான் கடந்த ஜனவரி 20ஆம் தேதி ஆசிரியர் அவர்கள் ஒரு அறிக்கையை விடுத்தார்கள். மிக முக்கியமான அறிக்கை. அந்த அறிக்கையில் ஆசிரியர் குறிப்பிட்ட செய்தி என்பது, மாநில அரசுகளை இந்த பிஜேபி, இந்த பாசிஸ்டுகள் எப்படி அணுகுகிறார்கள் என்று சொன்னால் கோல்வால்கருடைய சிந்தனையிலிருந்து அணுகுகிறார்கள்.
இதுக்கு மேல நம்ம கம்முன்னு இருந்தா கதை கந்தலாயிடும். காலத்துல இறங்கிட்ட வேண்டியதுதான்.
கோல்வால்கர் ஞானகங்கையில் குறிப்பிட்டார், இந்தியா என்பது ஒற்றை தேசம்தான், இங்கே மாநிலங்கள் பிரிக்கப்படக்கூடாது, மாநிலங்களுக்கு உரிமைகள் கொடுக்கப்படக்கூடாது, இந்தியாவை ஒற்றை தேசமாக கொடுக்காத மதிக்காத இந்திய அரசமைப்பு சட்டத்தை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று.
சபாஸ்.
இது அனைத்திற்கும் அடிப்படை RSS சித்தாந்தம் தான், அதன் வழி நடக்கக்கூடிய பிஜேபி தான் என்பதை உரக்க சொன்னார்கள்.
அப்படி வாங்க வலிக்கு. அப்ப என் மேல பயம் இருக்குல்ல?
பயமா? உன்னை பார்த்து பயப்படுறதுக்கு நீ என்ன பெரிய பின் லேடனா?
RSS மனநிலையிலிருந்து மாநில அரசுகளை எப்போதுமே வஞ்சிக்கக்கூடிய பிஜேபி அரசு இந்த முறையும் வஞ்சித்திருக்கிறது.
டேய், முதலை கிட்ட மோதிட்டு முக்காடா போட்டு போற, உன்னை எங்க போனாலும் விட மாட்டேன்.
இங்கே மாணவர்கள் வந்திருக்கிறீர்கள், இளைஞர்கள் வந்திருக்கிறீர்கள். நம்ம எல்லாம் இந்த பிஜேபி அரசு, அது எந்த மாநிலங்களாக இருந்தாலும் சரி, பிஜேபி ஆளக்கூடிய மாநிலமாக இருந்தாலும் சரி, எப்படி பார்க்கிறது என்று சொன்னால், நீங்கள் அறிவு வயப்படக்கூடாது, நீங்க படிச்சிடக்கூடாது.
டேய், பாம்புக்கு பாயா போட்டாலும் சரி, பணியாரம் போட்டாலும் சரி, அது என்னைக்குமே பணியாது.
பிரைவேட் செக்டார் என்று சொல்லக்கூடிய தனியார் துறை நிறுவனங்களுக்கு ஒன்றிய அரசே பணம் கொடுத்து இளைஞர்களுக்கு வேலை கொடுக்குது.
என்ன சார் ஒண்ணுமே புரியலையே சார்.
இது நல்ல திட்டம் தானே? ஏன் ஒன்றிய அரசு தனியார் நிறுவனத்துக்கிட்ட காசு கொடுத்து இளைஞர்களுக்கு வேலை கொடுக்க கூடாதா? நீங்க தானே வேலை கேட்டீங்க என்ற அர்த்தத்தில் பார்த்தபோது என்ன சொல்லி நீங்க பொதுத்துறை நிறுவனத்தெல்லாம் பிஜேபி மூடுச்சு? நட்டத்துல ஓடுது, காசு இல்ல, பணம் இல்ல, கொடுக்கறதுக்கு எங்க கிட்ட பணம் இல்லைன்னு சொல்லி எல்லா பொதுத்துறை நிறுவனங்களையும் ஒன்றிய அரசு மூடியது.
நம்ம கிட்ட வேண்டாம் மகனே, போ போடா.
மோடி வந்து குஜராத்ல முதலமைச்சராக இருந்த போதே அவர் சட்டமன்றத்துக்கு வரமாட்டாரு,
எதுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும் போல் இருக்கே,
கேள்வி கேட்டா பதில் சொல்ல மாட்டாரு அப்படின்றதுதான் அவருடைய ஒரு சிறப்பான மரபு.
ஆமா, உங்களுக்கு சாமர்த்தியம் இல்லைன்னா உடனே அடுத்தவங்களை குத்தம் சொல்ல ஆரம்பிச்சிடுவீங்களே.
இதற்கு முன்னால நாடாளுமன்றத்தை அவங்க எப்படி நடத்துனாங்க அப்படின்றது தெரியும். இப்ப பட்ஜெட் பற்றி விவாதம் நடக்குது. இந்த பட்ஜெட் பற்றிய விவாதத்துல
நமக்கு எதுக்கு தலைவர ஸ்ட்ரைட்டா கவர்மெண்டோட சண்டை?
மோடியும் காணோம், அமித்ஷாவையும் காணோம்.
அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத, இது நிலைக்காது. கீழே விழுந்தேன்னா பல்லு பகடலாம் போயிடும்.
ரெண்டு பேரும் இல்லாமல் இந்த பட்ஜெட் பற்றிய விவாதம் நடக்குது. நாடாளுமன்ற விதிகள் குறித்தோ மரபுகள் குறித்தோ மோடி அமித்ஷா கூட்டத்துக்கு எந்த மதிப்பும் கிடையாது.
ஏய்யா
சும்மா.
கடந்த 10 ஆண்டுகளில் நீங்க பாருங்களேன், 10 ஆண்டுகள்ல 76 மசோதாக்கள் விவாதமே இல்லாமல் நிறைவேற்றப்பட்டிருக்குது.
நான் மக்களை மகிழ் வைக்கிற கலைஞன். என்ன தயவு செய்து இப்படி எல்லாம் கூட்டி வச்சு அவமானப்படுத்தாதீங்க. நான் கலை வளர்க்க போறேன்.
பல மசோதாக்கள் ஸ்டாண்டிங் கமிட்டி நிலைக்குழுவின் ஆய்வுக்கு போகாமலேயே சட்டமாக ஆக்கப்பட்டிருக்கிறது.
எவர்த்திங் ஏகாம்பரத்தை விட ஒரு ஸ்டெப் மேல போயிட்டடா.
மணி பில் என்று ஆதார் உள்ளிட்ட பல நிதி சாராத பல விஷயங்கள் மணி பில் என்ற முறையில ராஜ்யசபா பெரும்பான்மை இல்லை என்பதை சமாளிப்பதற்காக மணி பில்லாக நிறைவேற்றப்பட்டிருக்குது.
இது என்ன என்னைக்குமே இல்லாத சிலுமிஷமா இருக்கு.
ஒவ்வொரு செஷனுக்கும் சுமார் 11 அவசர சட்டம் அதை இயற்றி இருக்கிறார்கள். அதுக்கு மேல போனோம்னாக்கா கேள்வி நேரமே கிடையாது அப்படின்னு நிறுத்தி இருக்கிறாங்க.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
மொத்தத்துல ஒரு 100-155 எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, கூண்டோட சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க.
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்.
இதெல்லாம் செய்யக்கூடிய மோடி இதை செஞ்சதுல ஒன்றும் பெரிய வியப்பில்லை. அவங்க இப்போ நிர்மலா சீதாராமன் பேசுறாங்களே, இதெல்லாம் என்ன? எந்த கேள்விக்கும் பதில் இல்லை, எந்த கேள்விக்கும் பதில் இல்லை.
ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
மாறாக கான்ஸ்பிரசி, கான்ஸ்பிரசி, கான்ஸ்பிரசி. ஒருவேளை இதையெல்லாம் நாடாளுமன்றத்துக்கு வெளியே வந்து பேசியிருந்தாக்கா அத்தனை இப்போ ராகுல் காந்தி தூக்கி UAPல வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
முதல்ல அந்த கிழவி தலையில கல்ல தூக்கி போட்டு கொல்லணும்.
அவங்க பேசுறது அப்படிதான் இருக்குது. இந்த கருத்தை இப்ப DK Suresh, ஏங்க இப்படி தென் மாநிலங்களுக்கெல்லாம் நிதி ஒதுக்க மாட்டேன்றீங்க, இந்த மாதிரி பண்ணீங்கன்னாக்கா பிரிவினை மனோபாவம் தான் தென் மாநிலத்துல தலையெடுக்கும் அப்படின்னு அவர் சொன்ன உடனே மோடி, நிர்மலா சீதாராமன் எல்லாரும் பாஞ்சிட்டாங்க.
வேண்டாம், கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத.
என்ன பேசுகிறீர்கள்? நாட்டை துண்டாடணும்னு பாக்குறீங்களா? நீங்க துக்குடே துக்குடே கேங்கு இப்படி தொடங்கிட்டாங்க. இப்ப நிர்மலா சீதாராமன் என்ன பேசுகிறார்? இப்ப ராஜ்யசபால என்ன பேசுறாருன்னா, கர்நாடகால வந்து வரி வந்து பெங்களூர்ல தான் அதிகமா வருது.
ஆனா அந்த இருக்கானே இவன் பழத்தோட கொட்டையும் சேர்த்து முழுங்குற எமகாதக பையன். தயவு செஞ்சு இவனை எப்படியாவது நாடு கடத்திருங்கய்யா, இல்ல உங்க சமஸ்தானத்தையே அழிச்சிருவேன். இது நான் கும்புற சாமி மேல சத்தியம்.
மற்ற மாநிலங்கள் மற்ற மாவட்டங்கள்ல இருந்து வர்றதில்லை. அப்போ பெங்களூர்ல வரி அதிகமா வருது, இது எங்க வரி, இதை வந்து கர்நாடகாவின் பிற மாநிலங்களுக்கு வந்து சில மாவட்டங்களுக்கு செலவிடக்கூடாது அப்படின்னு பேசுவது போல இருக்கிறது நீங்கள் பேசுவது.
ஏப்பா, காலங்காத்தால எல்லாரும் எனக்காக காத்துக்கிட்டு இருந்து கையெடுத்து கும்பிடுறீங்களே, என் மேல உங்களுக்கு என்ன அவ்வளவு மரியாதையா? இந்த ஊர்ல கையெடுத்து கும்பிடுறதுக்கு பெரிய மனுஷன் உங்களை விட்டா வேற யாருங்க இருக்கிறா?
அப்படின்னு இதை ஒப்பிட்டு வக்கரமா பிரச்சனை திசை திருப்புகிறார்கள்.
கேரக்டர்
நியாயமா வந்து 15th finance commission 41 விழுக்காடு நிதி பகிர்வு தரணும் அப்படின்னு சொல்லி இருக்குது. 30 விழுக்காடு தான் கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டுக்கெல்லாம் 100க்கு 19 பைசா தான் கொடுக்குறாங்க.
பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
இந்த அயோக்கியத்தனத்தை கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் இப்படி வருகிறது.
நான் கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் நீ கேக்குறியா?
நாடாளுமன்ற மரபு அல்லது இந்த நாட்டின் ஒற்றுமை, சமத்துவம், இது எதை பற்றியும் அவர்களுக்கு கவலை கிடையாது. அதனால மோடி இதை பேசுவதில், இவ்வாறு நடந்து கொள்வதில் எந்த வியப்பும் இல்லை.
போட்டி கொடுத்த, ஈரல் கொடுத்த, நல்லி எலும்பு கொடுத்த, கட்டுமஸ்தான பாடி, இதெல்லாம் கொடுத்த நீ அந்த பாடியில கொஞ்சோண்டு மூளையை வச்சிருக்கலாமேப்பா.
நிலவுக்கு நாங்க சந்திராயன் அனுப்பிட்டோம் அப்படின்லாம் வந்து மோடி கொண்டாடுவாரு. அங்கிருந்து சவுத் ஆப்பிரிக்கால இருந்து ஒரு கொடியெல்லாம் அசைச்சாரு. ஆனால் இந்த ஐஎம்டிக்கு இவர்கள் என்ன நிதி ஒதுக்குனாங்க, என்ன செஞ்சாங்க? ஒண்ணுமே செய்யல.
நம்ம பேட்டையில வச்சு அடிக்கணும்டா.
கூட இன்னொன்னு, சங்கிகள் என்ன சொல்றாங்கன்னா, வயநாடு வந்து ஒரு தனி பாகிஸ்தானா உருவாகிட்டு இருந்தது, நல்ல வேளை இது அழிஞ்சது வந்து நல்லது அப்படின்னு சங்கிகள் கொண்டாடுறாங்க. இது வந்து வன்மம்.
ஐயோ ஐயோ,
இது வந்து ஒரு இடத்துல மக்கள் வந்து இப்படி இறந்துருக்கிறாங்க இந்த இயற்கை பேரிடர்னால அப்படின்னா, அதுக்கு வந்து நம்ம எப்படி உதவி செய்ய முடியும், அதை எப்படி பார்க்கணும், அதை எப்படி ஒரு கரிசனத்தோடு அணுகிறோங்கிறது பதிலாக தங்களது வன்மத்தை வந்து காட்டுறதா வந்து.
கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது மேடம், கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது. இதை தட்டி கேட்க யாருமே இல்லையா?
2004 வந்து சுனாமி வந்த போது தமிழ்நாட்டு பார்ப்பனர்கள் என்ன சொன்னாங்கன்னா, ஜெயேந்திர சரஸ்வதியை கைது பண்ணதுனாலதான் ஆண்டவனா பார்த்து உங்களுக்கு வந்து கடலை வந்து சுனாமியாக அனுப்பி வந்து உங்களை வந்து தண்டிச்சிட்டான், இப்படி வந்து பேசினாங்க.
ஐயோ ராமா, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கே.
இப்போ வந்து தெற்காசியா முழுக்க வந்து அந்த துயரம் வந்து நடந்தது. தமிழ்நாட்டுல மட்டும் ஒரு 10,000க்கு மேல வந்து மக்கள் இறந்து போயிருக்காங்க. அப்படிலாம் வந்து நடந்திருக்கு இல்லையா?
எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க.
இப்ப அதே போல இந்த மாதிரி இப்ப சபரிமலையில வந்து நீங்க பெண்களை அனுமதிப்பதற்கு நீங்க தீர்ப்பு சொல்லிட்டீங்க, அதனால இந்த பேரிடர், இதெல்லாம் வந்து இந்த மாதிரி வலதுசாரிகள். அப்ப நீங்க சொல்ற அந்த தமிழ் தேசியவாதிகள்னு சொல்லக்கூடிய இனவெறியர்கள் அதைத்தான் வந்து சொல்றாங்க.
கட்டசி மாவுல சுட்ட குட்டி தோசமா இருந்துகிட்டு
கேரளால வயநாட்டுல வந்து நடந்தது, இப்ப நீலகிரிக்கு வந்து ஊட்டிக்கு வந்து நடக்குமா நடக்காதா? நடக்கிறது வாய்ப்பு இருக்கா இல்லையா? அங்கிருந்து வயநாட்டுல இருந்து ஒரு 106 கிலோமீட்டர் 105 கிலோமீட்டர் தூரத்துல தான் வந்து ஊட்டி வந்து இருக்கு.
இதான் எனக்கு தெரிஞ்ச விஷயமாச்சே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.